பிஜேபி ஒரு வேட்பாளரை நிறுத்தி இருக்கிறார்கள் என்று சொன்னால் அவங்க வந்து தமிழுக்காக என்ன செஞ்சிருக்காங்க, தமிழ்நாட்டுக்காக என்ன செஞ்சிருக்காங்க, தமிழ் மக்களுக்காக என்ன செஞ்சிருக்காங்க? தொடர்ந்து அவர்களை வஞ்சித்துக் கொண்டிருக்கக்கூடியவர்கள் வேட்பாளரை மட்டும் நிறுத்திட்டா தமிழ்நாட்டுக்கு எல்லாம் செஞ்சதா வந்துருமா?
அக்கா கனிமொழி அவர்களே, உங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் நாங்கள் எடுத்துக்காட்ட விரும்புகிறோம். திரு சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள் இருக்காருங்களா, அவரு 1.75 லட்சம் ஈழத்தமிழர்களை கொல்லல. அது மட்டும் இல்லாம ஒரு பாரத பிரதமரை தமிழ்நாட்டுக்கு வர வைத்து குண்டு வைத்து கொல்லல. 1.75 லட்சம் 2G spectrum ஊழல் செய்யல. அது மட்டுமல்லாமல் இளம் விதவைகள் அதிகமாக இருக்கக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு. எனவே நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் எங்களுடைய முதல் கையெழுத்து மது ஒழிப்பு தான் என்று பொய்யான வாக்குறுதி கொடுக்கல. அது மட்டுமல்லாமல் நீட் ரகசியம் எங்களுக்கு மட்டும்தான் என்று தெரியும் என்று சொல்லி சொல்லி தற்கொலைக்கு, நீட்டு தற்கொலைக்கு காரணமாக இருந்தவராக சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள் இல்லை. இப்படி அவர் எந்த வாக்குறுதியுமே உங்களை போல கொடுக்கவில்லையே, உங்களை போல செய்யாத பட்சத்துல எப்படி அவரை நீங்கள் வந்துட்டு சித்தாந்த ரீதியாக நீங்கள் எதிர்க்க முடியும்?